அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பர்களுக்கு ஒரு நற்செய்தி. அன்றாடம் தினப்பலனோடு தரப்பட்டுள்ள லக்ன சக்கரமும் கிரகநிலை ராசி சக்கரமும் துணையுடன் பிறந்த நேரத்திற்கேற்ற லக்னமும் அன்றைய கிரக நிலையும் எளிதில் அன்பர்கள் அறிந்து கொள்ளலாம். மதுரை தீர்க்காம்சத்திற்கு தரப்பட்டுள்ளதால் மதுரை வாழ் அன்பர்கள் அந்தந்த நேரத்திற்கொப்ப லக்னம் உடனே அறிய முடியும். பிற ஊர்களில் பிற நாடுகளில் வசிக்கும் அன்பர்கள் ஜாதகம் அறிந்து கொள்ள அல்லது PDFஇல் பெற 9486105473 வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உடன் அறியலாம். கிரக அமர்வும் பார்வையும் 28/8/2024. சூரியன் சிம்மத்தில் அமர்ந்து கும்பராசியை பார்க்கிறார். சந்திரன் மிதுனத்தில் அமர்ந்து தனுசு ராசியை பார்க்கிறார். செவ்வாய் மிதுனத்தில் அமர்ந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மற்றும் மகர ராசியும் 4, 7, 8 எனும் 3 பார்வைகளில் பார்க்கிறார். புதன் கடகத்தில் அமர்ந்து நேர் 7ஆக மகர ராசியை பார்க்கிறார். குரு ரிஷபத்தில் அமர்ந்து கன்னி ராசியையும் விருச்சிக ராசியையும் மற்றும் மகர ராசியும் பார்க்கிறார். 5, 7, 9 ஆகிய 3 இடங்களை குரு தன் குளிர்ந்த பார்வையால் பார்க்கிறார். சுக்ரன் கன்னியில் அமர்ந்து மீனராசியை பார்க்கிறார். சனி கும்பத்தில் அமர்ந்து மேச ராசியையும் சிம்ம ராசியையும் விருச்சிக ராசியையும் 3, 7, 10 ஆகிய பார்வைகளில் பார்க்கிறார். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, தேதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்னம் அறிய லக்ன சக்கரமும், ஹோரை நேரம் அறிய ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரங்களும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது.
மேசராசி அன்பர்களே, செயலில் வேகம் உண்டு, திட்டத்தில் தெளிவும் உண்டு. அதனால் இன்று வெற்றியும் கிட்டும். இரண்டில் உள்ள குரு அறிவாற்றலை வளரச் செய்வார். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் குடிகொள்ளும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பிதுராஜித சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. பணியாளர்களின் கோரிக்கைகள் விருப்பங்கள் பூர்த்தியாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. ரிஷபராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மற்றும் பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை காட்டும். பொறுமையுடன் இன்றைய பணிகளை ஆற்றவும். குழந்தைகள் நிலை படிப்படியாய் உயரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மை உண்டு. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இருப்பினும் ஈடுபாடுடன் பணியாற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்தசாரதி. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். மிதுனராசி அன்பர்களே, தொழில் வியாபாரம் விஷயமாக இன்று பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். அதன் மூலம் ஆதாயமும் பெறலாம். எச்செயலும் நற்பலனை தரும். பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியும் ஆனந்தமும் குடிகொள்ளும். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெறலாம். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பாராட்டுகளும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். கடகராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் காட்டும் வழியும் அவர்கள் கூறும் மொழியும் நல்வழிப்படுத்தும். குடும்பத்தவர்களும் உறவினர்களும் ஆதரவுடன் பழகுவர். பொறுமையுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றியை ஈட்டலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்களுக்கு அலைச்சலும் பயணங்களும் உண்டு. விரும்பிய இடமாற்றமும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குமரகுருபரன். அதிர்ஷ்டஹோரா குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உண்டு. அதன் மூலம் ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். தன் கீழ் பணிபுரிபவரிடம் கெடுபிடியை தவிர்ப்பது நலம். பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குமரகுருபரன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். கன்னிராசி அன்பர்களே, இறை அனுகிரகத்தினால் பல பெரிய மனிதர்களின் சந்திப்பும் அவர்கள் மூலம் ஆதரவும் நற்பலனும் கிட்டும். பத்தில் உள்ள செவ்வாய் செயலின் வேகத்தை அதிகப்படுத்துவார். எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கூட்டுத் தொழிலும் பலனளிக்க ஆரம்பிக்கும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்கள் தமக்கிட்ட பணிகளை நிறைவேற்றிட கடின முயற்சி தேவை. நண்பர்கள் மூலம் உதவிகளை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன்.
துளாராசி அன்பர்களே, உடல் சோர்வும் மனச்சோர்வும் இருந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். அட்டமத்தில் குரு இருந்த போதிலும் ராசிநாதனை பார்ப்பதால் தடைகளை வெல்லும் திறமையும் ஆற்றலையும் அள்ளித் தருவார். செலவுகளும் பயணங்களும் தவிர்க்க முடியாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யாருடனும் விவாதம் வேண்டாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையுடன் ஆற்றி பாராட்டை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். விருச்சிகராசி அன்பர்களே, அட்டமத்து செவ்வாய் மற்றும் அட்டமத்து சந்திரன் மூலம் இன்று ஆற்றும் பணிகளில் பல்வேறு தடைகள் ஏற்படும். இருப்பினும் அனுபவ அறிவின் மூலம் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பேச்சின் மூலம் சத்துருக்கள் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. தனுசு ராசி அன்பர்களே, யாருடனும் விவாதங்களை தவிர்த்து அன்றாட பணியை மட்டும் கவனம் செலுத்தி நிம்மதி பெறலாம். தாயார் உடல்நிலை பாதிக்கும். சொத்து விஷயங்களில் இழுபறி தோன்றும். சாதகமற்ற போக்கு உருவாகும். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் உதவிடுவர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்தி வேலன். அதிர்ஷ்டஹோரா சூரியன். மகர ராசி அன்பர்களே, பஞ்சமத்தில் உள்ள குரு அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றியை தருவார். அரசு உயர் அதிகாரிகளையும் பெரியோர்களையும் பகைத்திடல் வேண்டாம். நேர் ஏழில் உள்ள புதன் பலருடைய அறிமுகத்தையும் ஆதரவையும் உருவாக்கி தருவார். ஆதாயத்தையும் பெற துணை செய்வார். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டஹோரா குரு. கும்பராசி அன்பர்களே, அறிவும் ஆற்றலும் இரு கரம்போல் துணை செய்வதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். அரசு உயரதிகாரிகளை பகைத்திடல் வேண்டாம். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை உடனே செலுத்திவிடவும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஆற்றும் பணிகளில் முழு கவனத்தை செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குமரகுருபரன். அதிர்ஷ்டஹோரா குரு. மீனராசி அன்பர்களே, ராசியில் உள்ள ராகு பகவான் மனதில் தேவையற்ற கவலைகளை உருவாக்குவார். வீண் அலைச்சலையும் அனாவசிய செலவுகளையும் ஏற்படுத்துவார். நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவு காட்டுவர். தொழில் மாற்றம், இடமாற்றம் சிந்தனைகள் வலுக்கும். இறை சிந்தனையும் இறை நம்பிக்கையும் ஆறுதலையும் நல்ல மாற்றத்தையும் தரும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்தசாரதி. அதிர்ஷ்டஹோரா சந்திரன்.
அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இன்றைய நாளுக்குரிய 24 மணி நேர ஹோரா கட்டம் தரப்பட்டுள்ளது. அவரவர்க்குரிய அதிர்ஷ்ட ஹோராவி எந்த நேரம் முதல் ஆரம்பமாகிறது என்று அறிந்து கொண்டு சுபகாரியங்களை துவங்க நன்மைகளும் வெற்றிகளும் பெறலாம். இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் 29/8/2024 வியாழக்கிழமை. பிறவி எண் 2, விதி எண் 9, கிழமை எண் 3. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நற்பலனை தரும். இரண்டாம் எண்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு தொடரும், வெற்றியும் கிட்டும். மூன்றாம் எண்காரர்களுக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் பெறலாம். நான்காம் எண்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள் தோன்றும், பெரியோர்கள் ஆதரவு காட்டுவர். ஐந்தாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். ஆறாம் எண்காரர்களுக்கு இன்று செயல்களில் கவனம் தேவை, பெரியோர்களின் ஆலோசனைகள் கேட்பது நலம் பயக்கும். ஏழாம் எண்காரர்களுக்கு நண்பர்களின் மூலம் உதவி கிட்டும், ஏதிலும் வெற்றி காண முடியும். எட்டாம் எண்காரர்களுக்கு அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும், பெரிய மனிதர்களிடம் விவாதம் வேண்டாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலையும் சாமர்த்தியத்தினால் அணுகி வெற்றி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து 15 நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் MK Kumaran. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.